Welcome to Vani's Kitchen. பச்சரிசி மாவு வந்து நம்ம இந்த ஆடி மாதம் ஸ்பெஷலுங்க. ரொம்பவே விசேஷமான இந்த ஆடி ஸ்பெஷல் பச்சரிசி மாவு. ஒரு சிலர் வந்து கிருத்திகைக்கும் பண்ணுவாங்க. கிருத்திகைக்கும் பச்சரிசி மாவு வச்சு முருகருக்கு நெய்வேத்தியமாக பண்ணுவாங்க. நெய்வேத்தியம் படைப்பாங்க, விளக்கேற்றவும் செய்வாங்க. இந்த பச்சரிசி மாவு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பச்சரிசி மாவுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு பார்த்துக்கலாம். கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி கொண்டு வந்து வச்சுருக்கேன். பச்சரிசி மாவு, சர்க்கரை, ஏலக்காய் இவ்வளோதாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி மாவுக்கு முக்கால் கிலோ சர்க்கரை. சர்க்கரை நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெல்லம் எடுத்துக்கலாம், நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பப்படி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ ரேஷியோ எடுத்துக்கோங்க. என்ன எடுத்தாலும் சரி, நீங்கள் வெல்லம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சர்க்கரை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ அப்படிங்கிறதான். இப்போ ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் பச்சரிசி மாவு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காய் பொடி பண்ணிடலாங்க. பாகு வந்து பதம் வந்த உடனே மாவு மாவில் கொட்டி கலர்ற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஏலக்காய் பொடி பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஏலக்காய் வறுத்து ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். சர்க்கரை சேர்த்துட்டு அரைச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பவுடர் ஆயிருக்குன்னு. இப்போ இதை வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது போதும். இதை நம்ம ஒரு சின்ன பவுலில் மாற்றிடலாம். சர்க்கரை வந்து அளந்துட்டு சர்க்கரை பாகாக காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுக்க போகிறேன். அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை அளந்து எடுத்துக்கிறேன். ஒன்றரை கப் சர்க்கரை அளந்து எடுத்தாச்சுங்க. இதுக்கு வந்து தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் சர்க்கரைக்கு அரை கப் சர்க்கரை அரை கப் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கலாம். சர்க்கரை பாகுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குறுகலான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரமாக இருந்ததுன்னா ஒரு பக்கம் பாகு வரும், ஒரு பக்கம் பாகு வராது, ரொம்ப முருகலாக போயிடும். இந்த மாதிரி குறுகலான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நம்ம ரெண்டு கப் மாவு எடுக்க போகிறோம். ஒன்றரை கப் சர்க்கரை அளந்து வச்சுருக்கோம். இப்போ இதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு பாகாக காய்ச்சிடலாம்.
கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா பாகு முருகலாக ஆகிடும். அதனால் நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொதிச்சிட்ருக்கு, ஆனால் இன்னும் பதம் வரலை. சர்க்கரை மட்டும் கரைஞ்சிருக்கு, இன்னும் பதம் வரலை. ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கொதிக்கும் போது இதை ஒரு ட்ராப் விட்டு பார்க்கணும். பதம் உருண்டு வரணும். உருளவே இல்லைங்க, சுத்தமாக அப்படியே கரைஞ்சிடுச்சு. இப்போ இன்னமும் நமக்கு கொதிச்சு வரணும். இளம் பதமாக இருக்கணும் கண்டிப்பாக. பதம் வந்து ரொம்பவே முக்கியம். இளம் பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இளம் பதமாக இருக்கணும். இந்த மாதிரி குறுகலான பாத்திரமாக இருந்தால் ஈவனாக பதம் வரும். இல்லைனா ஒரு பக்கம் முருகலாக இருக்கும், ஒரு பக்கம் வந்து பதம் கிடைக்காது. அதனால் இப்படி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக நம்ம தண்ணி நிறைய ஊற்றிருக்கனால லேட் ஆகும் பதம் வர்றதுக்கு. அப்பப்போ இந்த டம்ளரில் தண்ணி விட்டு பார்த்துக்கோங்க. இப்படி விட்டிங்கனாவே உங்களுக்கு தெரியும். உருண்டுடுச்சு அப்படின்னா உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு பிணைய ஆரம்பிச்சிடலாம். இல்லைங்க, சுத்தமாக கரைஞ்சி போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன இன்னும் பதம் வரலை. இல்லை டம்ளரில் அப்படியே உட்காரணும். பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, அப்படியே போய் உட்காந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே போயிட்டு உட்காந்து உருண்டுடுச்சு பாருங்கள். இந்த கையில் எடுத்தோம்னா வந்துருச்சா சர்க்கரை? பாருங்கள், சர்க்கரை பாகு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து உருண்டுடுச்சு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு உருண்டு இருக்கிறது? உருண்டுருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துடலாம். இது இப்படியே இருக்கட்டும். மாவு அளந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாவு ரெண்டு கப் அளவுக்கு அளந்துட போகிறோம். இந்த மாதிரி தாம்பாளம் வச்சுக்கோங்க. தாம்பாளம் இருந்ததுன்னா உங்களுக்கு மாவு பிணையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு அளந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி துடுப்போ மத்துக்கோலோ ஏதாவது ஒன்று வச்சு இந்த மாதிரி நடுவில் கொஞ்சமாக இது போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் பாகு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கிளற போகிறோம். பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு கலந்துடலாங்க. ஏன்னா பாகு சூடாக இருக்கிறதுனால நம்ம இதை வச்சு சேர்த்து கலந்துக்கலாம். சூடு ஆறிடுச்சு அப்படின்னா ரொம்ப கெட்டியாக ஆகிடும். பாகு வந்து சூடோட மாவில் கலந்துட்டுனிங்கன்னா தான் உங்களால் உருண்டை பிடிக்க வரும், மாவிளக்கு பிடிக்க வரும்.
பாகு கையில் பட்டுருச்சுன்னா கொப்பளம் போட்டுருங்க. அதனால் பாகு கையில் படாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும். இருந்தாலும் அந்த சூட்டோடையே நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மாவிளக்கு அச்சு வந்து கரெக்டாக வந்துடும். போதுங்க. இப்போ நம்ம வந்து இதை கை வச்சு பிணைஞ்சி விட்டுடலாம். இந்த மாதிரி உங்களால் உருட்டி பிணைய முடியும். இப்போ நம்ம ரெண்டு கப் மாவு பாகு கரெக்டாக போயிடுச்சுங்க. இதை மாதிரி இருக்கணும். பதம் வந்து ரொம்ப முக்கியங்க மாவிளக்குக்கு. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கூட மாவு ட்ரை இல்லாமல் பிடிச்சாச்சு. இந்த ஹீட்லேயே என்ன பண்ணுங்கள், ஹீட்டாக இருக்கும்போதே இதில் வந்து அச்சு வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு விளக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா அச்சு அப்படியே வச்சுக்கலாம். விளக்கு இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது இந்த மாதிரி ஒரு ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா சின்னதாக வச்சுட்டு இப்படி அச்சுக்காக இப்படி நல்லா அழுத்தி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இது வந்து உங்களுக்கு நல்லா அந்த ஷேப் கிடச்சிரும். நீங்கள் கஷ்டப்பட்டு உள்ளே இது பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இப்போ வந்து நீங்கள் இப்படி இப்படி தட்டி விடலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு அந்த ஷேப் கிடச்சிடுச்சு இல்லையா? இப்போ இதில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி அழகாக திரி போட்டு மாவிளக்கு ஏற்றி வைக்கலாம். நம்மளோட அருமையான மாவிளக்கு ரெடி. இப்போ நம்ம இதில் திரி ஊ திரி போட்டு விளக்கு ஏற்றிடுவோம். இந்த மாதிரி லைட்டாக சின்னதாக ஒரு கோன் மாதிரி போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு விளக்கு ஷேப் கிடச்சிரும். இதை வந்து நீங்கள் இப்போ இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். ஏன்னா உங்களுக்கு இது செட் ஆகிடுச்சு. நம்ம மாவு பதம் எடுத்து பண்ணியிருக்கிறதுனால இப்படி லைட்டாக இப்படி பாருங்கள், இந்த இப்படி பண்ணினீங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இந்த மாவிளக்கு ஷேப் கிடச்சிடுச்சு. அவ்வளோதாங்க. பாருங்கள், அருமையான மாவிளக்கு ரெடி. இதை நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி தாம்பழம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த தாம்பழத்தில் இதை வச்சுக்கலாம். இல்லை தனியாக ஒரு பிளேட்டு, இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் நீங்கள் இப்படி வச்சு விளக்கேற்றிக்கலாம். உங்கள் இஷ்டம் போல் பண்ணிக்கலாம். மாவிளக்கு இங்கே ரெடி. இது பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த தட் எந்த பிளேட்டில் வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணாலும் இப்போ வந்து இது உடையவே உடையாது. ஏன்னா அச்சு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே அச்சு மாதிரி நின்றுடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணிங்கனாலும் உடையாது. இப்போ இதில் நீங்கள் அப்படியே நீங்கள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே விளக்கேற்றி அப்படி பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டிலையே நீங்கள் பண்ணணுன்னாலும் இதை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பாகு பதம் எடுத்து பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி அச்சில் கிடைக்கும்.
மாவிளக்கு ரெடியாக இருக்குது. இதில் திரி போட்டு ரெடியாக இருக்குது. இதில் நீங்கள் நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் நெய் தீபம் தான் ஏற்றணும். நீங்கள் வந்து தீபம் எண்ணெயெல்லாம் ஊற்றிடாதீங்க. ஏன்னா அதில் எல்லா எண்ணெயும் கலந்துருக்கிறதுனால இதை நம்ம பிரசாதமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நெய் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம பசுமாட்டு நெய் வச்சுருக்கேங்க. நான் வந்து இது பசுமாட்டு நெய் ஊருக்கு போகும்போது ரெடி பண்ணி கொண்டு வந்துடுவேன். இந்த மாதிரி விசேஷ நாள்லலாம் வந்து நெய் தீபம் ஏற்றிடுவேன். இப்போ நம்ம இதில் நெய் ஊற்றி விளக்கேற்றிடலாம். இது வந்து வெண்ணெயாக எடுத்து நாங்களே வீட்டில் காய்ச்சி ரெடி பண்ணதுங்க. அதனால் வந்து இது சுத்தமான பசுமாட்டு நெய்யில் நான் இன்றைக்கி இந்த மாவிளக்கில் விளக்கேற்றலாம். விளக்கு ஃபுல்லாக நெய் ஊற்றியாச்சுங்க. இப்போ இதில் நம்ம வந்து பாகு எடுத்து பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கூட எண்ணெய் லீக் ஆகாதுங்க. நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த விளக்கு எரியிற வரைக்கும் இந்த எண்ணெய் வந்து லீக் ஆகாது. இப்போ நம்ம விளக்கில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுறலாம்.
உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகரும் ஏக உருவில் வந்து வைத்தார். இனி என்னுதற்கு சமய.